siragadikka aasai serial ல இனி எபிசோட்ல மனோஜோட நினப்பு எங்க போகுது அப்படின்னா, கிறிஸ் இங்க இந்த வீட்டிலேயே இருந்தானா பெருசா வந்து சொத்துல பங்கு கேட்பான் அப்படின்னு சொல்லி இப்பவே மனோஜ் பயப்பட ஆரம்பிக்கிறாப்ல. இதை கேட்டு முத்துவுக்கும் நம்ம ரவிக்கும் பயங்கரமா கோவம் வந்து ஏன்டா உன் புத்தி இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நைட் ஆயிடுது. நம்ம மீனா பக்கத்துல கிறிஸ் படுத்திருக்கிறாப்புல. சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா மீனா கிறிஸை எழுப்பி நீ போய் உன் அம்மா பக்கத்துல படுத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஏந்திரிச்சு ரோகிணி ரூமுக்கு போகலாம் அப்படின்னுங்கிற போது கரெக்டா விஜயா தண்ணி குடிக்கிறதுக்காக வெளியில வராங்க. உடனே கிறிஸ் போய் சேர்ல உக்காந்துக்கிட்டு அப்படியே தூங்குற மாதிரி ஆக்ட் பண்றாப்புல. விஜயா கிறிஸை பார்த்துட்டு இவன் என்ன இதுல உக்காந்துருக்கான் அப்படின்னு கிறிஸை பார்த்து பயப்படுறாங்க, பயந்து நடங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் திட்டு திட்டுன்னு ஓடி போய் தன்னை தண்ணியை குடிச்சு ரூமில் போய் படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிறிஸு போயிட்டு ரோஹிணி பக்கத்தில் படுத்துறாப்புல. காலையில் விடிஞ்சு பார்த்தா நம்ம மனோஜை கட்டி பிடிச்சிக்கிட்டு நம்ம கிறிஸு படுத்துருக்கிறாப்புல. மனோஜ் உடனே இதை பார்த்துட்டு இவன் ஏன் இங்கே வந்து படுத்திருக்கான் அப்படின்னு கத்திக்கிட்டே அம்மா அம்மான்னு ஓடி அம்மா கிட்ட இந்த மாதிரி இவன் வந்து யானையை கட்டி பிடிச்சி யார் ரூமில் படுத்திருக்கான் அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா அதை ஒரு பிரச்சனையாக கொண்டு வர உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு நீங்களாம் அவனை வெறுக்கிறதுக்காகத்தான் உங்களோட பாசத்துக்காகத்தான் அவன் வந்து உங்க பக்கத்தில் படுத்திருக்கான், இதனால என்ன தப்பு இருக்கு, இவன் சின்ன குழந்தை தானே அப்படின்ட்டு போயிடுறாங்க. இப்போ விஜயா என்ன செய்யறதுனே தெரியல. உடனே ரோகிணி நீ உடனடியாக கிளம்பி பார்வதி ஆண்டி வீட்டுக்கு வா அப்படின்ட்டு அங்கே கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் இந்த நீத்து வேணும்னே ஸ்ருதியை வெறுப்பேத்துறதுக்காக வந்து ரவியும் இந்த நீத்துவும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்க்குற ஸ்ருதி கடுப்பாயி நம்ம ரவிக்கு ஃபோன் பண்ணி எதுக்கு இந்த நீத்துவுக்கு இந்த மாதிரி வேலை, பிஸ்னஸ் வேற பர்சனல் லைஃப் வேற, பிஸ்னஸில் நான் உன்னை எதுவுமே பண்ணவே இல்லை, ஆனால் பர்சனல் லைஃப்பில் அவள் தலையிட்டானா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்ல நம்ம ரவிக்கு பயங்கரமாக கோவம் வந்து நீத்துவை பிடிச்சி திட்டுறாங்க. நம்ம நினச்ச மாதிரியே இந்த ஸ்ருதி வெறுப்பாயிட்டா அப்படின்னு நீத்து அதில் ஒரு சந்தேகம் சந்தோஷம், நீத்து ஏன் இப்படி வில்லியா மாறிக்கிட்டு வரா அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இங்கே பார்வதியோட ஆண்டி வீட்டில் பார்வதி ஆண்டியும் நம்ம சிவனும் மேலே உட்காந்து கதை சொல்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயா இங்கே கீழே பயங்கர கோவத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயா கூட இந்த சிந்தாமணி அதே மாதிரி ரோகிணி எல்லாமே இருக்கிறாங்க. இந்த சிந்தாமணி இருந்துக்கிட்டு நான் மறுபடியும் என்ன அந்த கிறிஸை கடத்தட்டுமா, இந்த முறை மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு சொல்ல விஜயா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏற்கனவே என் வீட்டுக்காரரை என்னை போலீஸுக்கு ஸ்டேஷனுக்கு அனுப்ப முடிவு பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொல்ல இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸை உன் ரூமுக்குள்ளே விடாத ரோகிணி, இதுக்கப்புறம் நீ கதவெல்லாம் சாத்தி வச்சிரு, அந்த கிறிஸை வெளியே அனுப்புறதுல நீனும் மனோஜும் முடிவாக இருக்கணும் அப்படி இப்படின்னு ரோகிணியை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கு இந்த விஜயா. ரோகிணி என்ன என்ன செய்யும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அடுத்த வாரம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.